எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நூறாண்டு காலம் வாழ்வது எப்படி? நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னன் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்வது எப்படி? இப்ப ஜப்பானியர்கள் வந்து நீண்ட காலமாக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை நீண்ட ஆயுள் உடையவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுதுங்க. அப்ப அந்த ஆயுள் நீண்டு வாழக்கூடிய ரகசியம் என்ன, அது பற்றி இப்ப பார்ப்போம். இப்ப நம்ம இந்தியால, குறிப்பா தமிழ்நாட்டுல பணி ஓய்வு பெற்ற உடனேயே என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு குறுகிய வட்டத்துக்குள் முதியவர்கள் முடங்கி விடுகிறார்கள். அவர்களது சுறுசுறுப்பும் தொலைந்து விடுகிறது. வேலை பார்க்கக்கூடிய காலத்துல இருந்த சுறுசுறுப்பு ஓய்வு பெற்ற உடனேயே அவர்கள் சாய்ந்து விடுகிறார்கள். சுறுசுறுப்பு மறைந்து விடுகிறது. கவலை படர்ந்து விடுகிறது. அதன் காரணம் நோயாளியாக மாறிவிடுகிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? வயது முதிர்ந்தவர்கள் செய்யப்பட வேண்டியது என்ன? ஒண்ணு, நல்ல நண்பர்களை மறந்து விடாதீர்கள். நேரம் ஒதுக்குங்கள். மனம் விட்டு பேசுங்கள். நாம் துன்பப்படக்கூடிய காலங்களில் அறிவுரையும் ஆலோசனையும் அவர்கள் மூலம் நாம் பெற முடியும். இனிமையாக பொழுதுபோக்க முடியும். மனத்தில் உள்ள பாரங்களை நாம் மற்றவர்களோடு, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும். அப்ப நட்பு வட்டம் நமக்கு தேவைப்படுகிறது. நல்ல நண்பர்களை மறந்து விடாதீர்கள். நம்பர் இரண்டு, மன இறுக்கத்தை மாற்றுங்கள். மன இறுக்கம், அதுக்கு என்ன செய்யணும்? ஊடகங்கள், பத்திரிகைகள், ஆலயங்கள், நூலகங்கள், இப்படி ஏதாவது ஒன்றை நாம் துணையாக கொள்ள வேண்டும். இப்போ ஊடகம் அப்படின்னு சொன்னா நகைச்சுவைக்குரிய பகுதி, மருத்துவத்திற்கு உரிய பகுதி, அப்படி நல்ல செயல்பாடுகளை எல்லாம் நாம் பார்க்கணும். பத்திரிகை, நிறைய நல்ல செய்திகள், அதையெல்லாம் நாம் படிக்கப்பட வேண்டும். ஆலயங்கள், நூலகங்கள், இப்படி ஏதாவது ஒன்றை நாம் துணையாக கொள்ள வேண்டும். மூன்றாவது, புன்னகையை எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள். இந்த புன்னகை அப்படிங்கிறது வயது ஆக ஆக குறைந்து கொண்டே வரும் என்று சொல்லுகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அதனால புன்னகையை மறந்து விடாதீர்கள். எளிய உணவு, நான் உண்ணக்கூடிய உணவு நமது உடலில் செரிமானம் ஆகக்கூடிய நிலையில் எளிய உணவை உண்ணுங்கள். இனிய நடை பயிற்சி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மூன்று கிலோமீட்டரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்காவது நமது நடை பயிற்சி, நடை பயணம் இருக்கப்பட வேண்டும். அப்ப இந்த மூன்றையும் நாம் கடைபிடிப்போமேயானால் கண்டிப்பாக நாம் நூறு வயதை தாண்டியும் வாழலாம். அதனால சுறுசுறுப்பாக இயங்குதல், மன இறுக்கத்தை தவிர்த்தல், நல்ல நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுதல், புன்னகையை மாறாமல் இருத்தல், இனிய நடைப்பயிற்சி செய்தல் என்று நாம் நமது வழிமுறையை வகுத்து கொண்டால் கண்டிப்பாக இந்த உலகில் நாம் நூறு வயதை தாண்டியும் வாழ முடியும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், ஆழக்கடலில் தோணி போலே அழைத்து சென்றால் வாழ்கிறேன். நன்றி, வணக்கம்.